அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற July 21ஆம் தேதி அன்று பௌர்ணமியானது வந்து பார்த்திங்கன்னா பிறக்கிறது. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாதுங்க, மிக பயங்கரமான ஒரு பௌர்ணமி. இந்த பயங்கரமான பௌர்ணமி நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் சில திருப்பங்களானது வந்து ஏற்பட போகுது. அந்த ஒரு திருப்பங்களானது இவர்களுடைய வாழ்க்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக வந்து இருக்குமா, இல்லை ஏதாவது பாதகமான விளைவுகளை வந்து ஏற்படுத்த போகிறதா, இல்லை அவர்களுக்கு பிடித்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய தலையெழுத்தை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த பௌர்ணமியானது அவர்களுக்கு அமைய போகின்றதா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க சிம்மராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா கிரக அமைப்புகளும் கிரக பயிற்சிகளுமானது வந்து பார்த்திங்கன்னா இடமாறி இருக்கிறது. ஸோ அதனுடைய அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செயல்களால் உங்களுக்கு மற்றவர்களிடம் இருந்து பாராட்டானது இப்பொழுது கிடைக்குங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். எதிலுமே தயக்கமோ பயமோ இல்லாமல் நீங்கள் ஈடுபடுவீர்கள். தந்தை மூலம் உங்களுக்கு உதவிகளானது இப்பொழுது கிடைக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானங்களானது வந்து இருக்கும். சகோதரர்களுக்குள் ஒற்றுமையும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது குறையும். எதை பற்றியுமே கவலைப்படாமல் தொழில் வியாபாரத்தில் முழு கவனத்தையும் நீங்கள் செலுத்துவீர்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களும் உங்களுக்கு நடக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கு தடையின்றி வந்து பார்த்திங்கன்னா எதையுமே வந்து செய்து முடிப்பார்கள். பணி தொடர்பான பயணங்களும் உங்களுக்கு இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது இப்பொழுது அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் மூலமாக ஆதாயங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. குடும்பத்துடன் புண்ணிய தலங்களுக்கு செல்வீர்கள். ஆன்மீக எண்ணங்களானது இப்பொழுது அதிகரிக்கும். உங்களது செயல்களின் மீது வந்து பார்த்திங்கன்னா கவனங்களானது தேவை. சாதுரியமான செயல்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்களும் உண்டாகும். பெண்களுக்கு எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு சிறப்பாக நீங்கள் செய்வீர்கள். பெரியவர்கள் மூலமாக உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்க போகிறது. புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் இப்பொழுது சாதகமான பலனையே உங்களுக்கு தருங்க. அதேபோல் வீண் அலைச்சலை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியும் உங்களுக்கு இருக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மேல்மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்களானது இப்பொழுது ஏற்படலாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய தடங்கள் இன்றி நன்றாகவே இப்பொழுது படிப்பார்கள். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மூலம் கல்விக்கான உதவிகளானது இப்பொழுது கிடைக்கும்.
சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்வீர்கள். பணம் வருவது உங்களுக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் காண்பதற்கான வாய்ப்புகளானது வருங்க. அதேபோல் வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுக்கும். மற்றவர்களுடைய நலனுக்காக வாதாடி வெற்றியும் பெறுவீர்கள். கௌரவங்கள் அந்தஸ்துகள் எல்லாமே இப்பொழுது உயருங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது உண்டாகும். பழைய பாக்கிகளானது வசூலாகும். ஆர்டர்கள் வருவது திருப்திகரமாகவே உங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்களானது உண்டாகலாம். புதிய பொறுப்புகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தில் சுக சௌக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். கணவன் மனைவிக்கிடையே அன்பான நிலைகளானது இப்பொழுது காணப்படுங்க. பிள்ளைகளினுடைய அறிவு திறமைகளானது இப்பொழுது வெளிப்படும். பெண்கள் அடுத்தவர்களுடைய பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்பீர்கள். பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுக்குங்க. பொறுப்புகளும் உங்களுக்கு கூடும். அதே போல் சற்று எச்சரிக்கையுடன் நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு எதிர்காலத்தில் ஏற்பட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க வழிவகையை வந்து செய்து கொள்ளலாம். அரசியல்வாதிகள் வந்து பார்த்திங்கன்னா கவனமுடன் வந்து செயல்பட்டால் மேலிடத்தினுடைய நன்மதிப்பை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பெறலாம். உங்களிடம் உதவி கேட்டு வருபவர்களை உதாசீனப்படுத்தாதீர்கள். மாணவர்களுக்குமே பாடங்களை வந்து படிப்பதில் திருப்தியானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. கல்வி தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். மேலும் செலவுகளில் கவனங்கள் செலுத்தி புத்திசாலித்துடன் வந்து செயல்பட்டால் பணத்தை சேமிக்க உங்களால் வந்து முடியும். பண வரவுகள் அதிகரித்தாலுமே வீண் விரயத்தினால பண விரயங்களானது உண்டாக வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளானது நீங்கி ஒற்றுமையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றங்களானது உங்களுக்கு ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்குரிய வாய்ப்புகளானது இப்பொழுது உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு அவர்கள் விரும்பிய வேலை கிடைப்பதற்கு உரிய வாய்ப்புகளானது உள்ளது. சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை தாமதிக்காமலே வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் நல்ல நிலைக்கு முன்னேற முடியும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்களானது சாதகமாகவே உங்களுக்கு உள்ளது. இந்த ஒரு காலகட்டத்தில் வீண் மனக்கவலைகளானது வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. எதிர்பாராத செலவுகளானது உங்களுக்கு ஏற்படும். முயற்சிகளில் தடையை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாது இருக்க திட்டமிடலானது வந்து பார்த்திங்கன்னா அவசியமாகிறது. இடம் விட்டு வெளியில் தங்கவும் நேரிடும். எதிலுமே திருப்தி இல்லாத நிலைகளானது வந்து காணப்படுங்க. பெண்களுக்கு எந்த முயற்சியிலுமே சாதகமான பலன்கள் கிடைப்பதில் தாமதமாகும். மனக்கவலைகளும் உங்களுக்கு ஏற்படலாம். குடும்பத்தில் கலகலப்பானது வந்து குறையும். எதிலும் வெறுப்பும் திடீர் கோபங்களும் உங்களுக்கு வரலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகளானது வந்து ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் சொல்வதை கேட்டு நிதானமாக வந்து பேசுவது நல்லது. பேச்சினுடைய இனிமை சாதுரியங்கள் இவற்றினால எடுத்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிய உதவுங்க.
அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடுவதை வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் தொழில் வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா போட்டியை வந்து சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்பானது இப்பொழுது காணப்படுது. அதேபோல் வாடிக்கையாளர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடுமையான பேச்சை வந்து தவிர்ப்பது நல்லது. லாபங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு குறையலாம். பழைய பாக்கிகளானது இப்பொழுது வசூலாகும். எதிர்பார்த்த நிதி உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலைகளானது இப்பொழுது காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக வந்து பார்த்திங்கன்னா பணிகளை மேற்கொள்வது நல்லது. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலுமே வந்து பார்த்திங்கன்னா மன உறுதியுடன் நீங்கள் சமாளித்து வெற்றியும் காண்பீர்கள். எதிர்ப்புகளானது உங்களுக்கு நீங்கும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகளானது இப்பொழுது குறையுங்க. எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும். விருப்பமானவர்களுடன் சந்திப்புகளும் உங்களுக்கு ஏற்படலாம். மேலும் இந்த ஒரு காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையினருக்கு வாக்குவாதங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சாரம் செய்ய இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவிற்கு கேந்திரம் பெறுவதனால மிக நன்மையான காலகட்டத்தில் வந்து இருக்கின்றீர்கள். அதேபோல் சக கலைஞர்களிடம் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போவது உங்களுக்கு நன்மையை வந்து ஏற்படுத்த. அரசியலில் உள்ளவர்களுக்கு வீண் பகைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். வீண் பேச்சை குறைப்பது நல்லது. எடுத்த காரியங்களை வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிப்பதில் கொஞ்சம் உங்களுக்கு தாமதங்களானது உண்டாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசியில் இல்லை மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனதில் இருந்த சோர்வானது நீங்கி உற்சாகங்களானது வந்து பார்த்திங்கன்னா பிறக்குங்க. எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு சாதகமாக வரும். அதேபோல் பணவரவுகளானது கூடும். நண்பர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை நீங்கள் செய்து பாராட்டை வந்து பெறுவீர்கள். மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகளானது இப்பொழுது வந்து சேரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்படியான வளர்ச்சியை நீங்கள் காண்பீர்கள். வருமானங்களும் உங்களுக்கு நன்றாக இருக்குங்க. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளானது இப்பொழுது கிடைக்கும். மனதில் உற்சாகங்களானது ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. பொறுப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவானது இப்பொழுது உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாவார்கள். மறைமுக எதிர்ப்புகளானது உங்களுக்கு விலகும். பணவரவுகளானது திருப்தியை கொடுக்கும். கடன் விவகாரங்களில் எச்சரிக்கையானது உங்களுக்கு தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செய்தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றத்தை காண்பார்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் உங்களுக்கு குறையும்.
அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் மெத்தன போக்கே உங்களுக்கு காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமற்ற இடமாற்றங்களானது உண்டாகலாம். மாணவர்களுக்குமே நிதானமாக ஆழ்ந்த கவனத்துடன் வந்து பாடங்களை வந்து படிப்பது நல்லது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா சில கவன தடுமாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. பணவரவுகள் உங்களுக்கு தாமதப்படும். தொழில் வியாபாரத்தில் சீரான நிலைகளானது இப்பொழுது காணப்படும். எதிர்பார்த்தபடி ஆர்டர்கள் கிடைப்பது கொஞ்சம் தாமதமாகலாம். சிக்கன நடவடிக்கையை வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சிவபெருமானை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி பிரகாசமான எதிர்காலங்களானது உங்களுக்கு அமையும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.